அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனிதனா? வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனிதனா?
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
ஓட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா? ஓட்டம் காக்க போட்ட வேலி பயிரை மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் காத்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், ஏழு மரம் கேட்கிறேன், ஊரெல்லாம் உன்னை போக போக
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியபுரி இந்நாட்டு இளவரசர் முரளி முரளி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான். அவன் பெயர் முத்து. அவனோ அயல் நாடு சென்றிருக்கிறான் பட்ட படிப்பு முடித்து வர. எனக்கு ஒரு தங்கி இருக்கின்றான். அவள் பெயரும் அவளோ என் நாட்டிலே பாட நாயகி பாட இருந்தாலும் என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும். தாமதமாகிவிட்டது. எப்போ இது எப்போ படலாம். கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் பார்க்கணும், கலையை நாம் போற்றணும், கலைமகளை வணங்கணும்.
ஓ
கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு
நாடக கலையே வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சி உண்டாக்கணும், நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும். ஓ
கண்விழித்து நாடகம் நடத்தி
நாடக கலையே வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
நாடக கலையோ வளர்ந்திடணும், நாட்டில்
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும். கலைமகளை சிதம்பர தீபா திருநடனோ, சிதம்பர தீபா திருநடனோ, சிதம்பர தீபா திருநடனோ. மாவட்ட தண்ணீர வந்தானே மாதவ காலனே, சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநட.
பிறத்தக்க பிறவியால் மானிட பிறவியில் தமிழாக எங்கிடத்தை பாராட்டி சீராட்டி பண்புதலை சேர்த்தோட்டி தாராட்டி தமிழூட்டி நன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்து வருடம். அறிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சு வர எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை புத்தகமாக எடுத்துரைத்து பெரிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்து உடன் நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆட்கள் அழித்தல் காத்தல் சுழற்றி உன் தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் அந்த இறைவனுக்கு முதலுடன் இந்த சத்தியமணி நாட்டை சத்திய சீலன் என்று நாமதேயம் கொண்டு நீர் வளம் நிலவளம் குடிவளம் மிக்க நாடு என்னுடைய சத்தியமணி நாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு என்னுடைய நாட்டு மக்களை கண்ணாக பாவித்து அன்பால் அரவணைத்து நல்லாட்சி புரிந்து வருகிறேன். யாருக்கே
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு இந்த ஊர்
டேய் யுவராஜா, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பெற்று ஆரோக்கியமான உடலோடு. அப்பா, இந்த சத்தியமுடைய நாட்டை சத்தியமே உயிரென வாழ்ந்தவரை சத்தியத்திற்காக கொடுக்கிறேன் என்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக நாடு நகரம் முப்பச்சட்டி விறகோடு முதல் முனிவருக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டு மனைவி மகனையும் வேதியருக்கு அனுப்பி வைத்து தரகர் கூலிக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலேயே வெட்டியானுக்கு வேலை பார்த்தார் ஹரிச்சந்திர மகாராஜா. அந்த சத்தியத்திற்காக அந்த சத்தியத்தோடு வாழ்ந்தவரை.
உண்மை. சத்தியத்தை பத்தி பேசுறீங்க, உண்மை ஐயா. நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியடிகள் அவருக்கு பின்பாக வாய்மையே வெல்லும் என்ற ஒரு தத்துவத்தை எழுதியிருப்பாங்க. சிறப்புமிக்க இந்த ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்த பிறகுதான் இந்த வாய்மையே வெல்லும், சத்தியமே ஜெயிக்கும் என்ற வாசகத்தை இப்பொழுதும் நமது காந்தியடிகள் அமைதி அமைதி சைலன்ஸ். இந்த அழகான வேளையிலே தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம். ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என மனம் பெற வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டும் மனம் படைத்த அன்பு உள்ள அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதியம்பாக்கம் அன்பு உள்ளம் கொண்ட தமிழக அரசு மருத்துவமனையில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய எம் அண்ணாதுரை என்று சொல்லக்கூடிய கலைஞர்கள், அரசு மருத்துவமனையில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய எம் அண்ணாதுரை என்று சொல்லக்கூடிய கலைஞர்கள் ரூபாய் 101 அடியனுக்காக வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு எல்லாம் அல்ல இந்த கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த மாரியம்மன் அருள் பெற்று நீடோடி கால வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
டேய்
ஐயா
இந்த நாட்டு மக்களை சிறப்பாக ஆட்சி புரிந்து வருகிறேன்.
உண்மைதாங்க.
இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக சத்யாவதி என்ற மங்கையை மணந்து இல்லறத்தில் ஈடுபட்டோம்.
வேண்டும் என்பதற்காக மனசு ஈடுபட்டு அருளால்
ஆண்டவன் அருளால் 3 குழந்தைகளை பெற்றெடுத்தோம்.
மூன்று செல்வங்கள், இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் குழந்தை.
2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. மூத்தவனுக்கு முரளி, இளையவனுக்கு முத்தை, என் அன்பு மகளுக்கு முத்தழகி என்று முத்து முத்தாக பெயர் சூட்டி கல்வி என்ற கண்ணை கொடுத்திருக்கிறேன்.
இளவரசர் முரளி, முத்து, முத்தழகி
வீரம் என்ற விவேகத்தோடு என் மக்களை வளர்த்து விட்டேன்.
உண்மைதான்.
அறிவிலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். எதிர்காலத்தை உருவாக்கி தருவது என் மனைவியான
தாய் தந்தையோட கடமை. அம்மா புறப்படுங்க. அப்பா.
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உள்ளமென்று மல்லி எடுத்தேன். வெள்ளம் செல்லும் வேகம் எந்த உள்ளம் சென்றது. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதை உள்ளமென்று மல்லி எடுத்தேன். ஊடல் கொண்ட பெண்மை அங்கே தனியே நின்றது.
நீ இளமையில் நடமாடு, இருவரும் மனமும்
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், அதை உள்ளமென்று மல்லி எடுத்தேன்.
என் நாட்டு மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். பெண்ணின் பெருந்தக்கை யாவுலே கற்பெண்ணும் திம்மை உண்டாக என்ற வள்ளுவர் வாக்குப்படி நானோ இந்த சத்தியம நாட்டை ஆண்டு வரும் சத்திய சீல மன்னனுக்கு மனைவியாகி சத்யாவதி சத்யாவதி மேற்பட்டு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு இந்த உலகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் முதல் அடக்கம், இரண்டாவது பணிவு, மூன்றாவதாக பண்பு. இந்த மூன்று பெற்று எல்லா நாளும் கணவன் கலந்து தலைமையிலே போட போறேன். நான் கத்தி கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று சொல்லக்கூடிய தொட்டு தாலி கட்ட கணவனை ஒரு மனதாக நினைத்து வாழ்ந்து வருவதுதான் ஒரு பெண்ணுக்கு அழகு. அப்பேற்பட்ட பெண்ணில் நானும் ஒருவளாகி இந்த சத்தியபுரி நாட்டிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் என் கணவரை பார்க்க வேண்டும். என் கணவரை பார்த்து அன்பான வார்த்தைகளை உரைக்க வேண்டும். இவர் எங்கே சென்று விட்டார் என்று தெரியவில்லையே.
கண்ணே சத்யாவதி, ஆஹா, இந்த மக்கள் தானா என் அழிவு.
அத்தா
சத்யா,
அத்தா, உன் வருகைத்தான் எதிர்பார்த்திருந்தேன்.
ஓடோடி வந்து விட்டது.
எதற்காக தெரியுமா?
சொல்லவா பிரியலா
கடலை விட்டு அணை பிரிந்தால பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தால பிரியலாம், சத்யாவதை விட்டு நீங்கள் ஒரு காலம் பிரியவே கூடாது.
பிரியலா? நீ உயிர் அல்லவா, நான் உடல் அல்லவா?
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நாம் இருவரும் இல்லறத்தில் ஈடுபட்டு இந்த சுகத்தை காண வேண்டும் என்று உனக்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கின்றேன்.
படை ஈடுபட்டு உன் விருப்பமே என் விருப்பம்.
விருப்பத்துக்கு மறுப்பென்பதை காண முடியாது.
காண முடியுமா?
அத்தா, ராஜராஜராணி
பூவி தேனே ஓடிவா, பூமாலை சூட ஆடிவா. பூமாலை சூட ஆடிவா. ராஜராஜ ராணி நான், வாழ்க்காத தீர்த்தமும் நீதான். பூவி தேனி ஓடிவா, பூமாலை சூட ஆடிவா.
உல்லாச மேகத்திலே கொடைத்ததான் உன்னோடு நான் பாடும் கொண்டாடி. உல்லாச மேகத்திலே கொடைத்ததான் உன்னோடு நான் பாடும் கொண்டாடி. உள்ளெங்கும் சேர்ந்து வாழ தும்பைகள் நாமும் வாழ, உள்ளெங்கும் சேர்ந்து வாழ தும்பைகள் நாமும் வாழ, உள்ளங்கு கொண்டாடு என்னோடு வா வா வா.
ராஜராஜ ராணி நான், வாழ்க்காத தீர்த்தமும் நீதான். பூவி தேனி ஓடிவா, பூமாலை சூட ஆடிவா.
அம்மா, அம்மா, மகாராணி அம்மா, அம்மா, அம்மா.